ஐயோ நிப்பாட்டு, ஐயோ ஐயோ வண்டி, ஐயோ வண்டி போகுது, ஐயோ தாகமா இருக்குது, ஐஸ் வாங்கிட்டாங்களா? என்னடி சம்மந்தம் இல்லாத கேஸ், ரெண்டு காசுலாம் கிடையாது, எங்கடி போறது காசுக்கு?
பொம்பளை பிள்ளை ஆசைப்படுது வாங்கி கொடுப்பா.
அண்ணே, என் மச்சானுக்கு ஒரு ஐஸ் கொடுங்கண்ணே.
இறங்கிக்கம்மா, நான் வண்டி எடுத்துக்கிறேன்.
அண்ணே, இறக்க மாட்டேங்கிறேன்.
வண்டி விட்டு இறங்கா. அண்ணா புள்ள மாதிரி பாக்குறேன். அண்ணா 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 வண்டி கொடுக்குற காசு கொடுத்தாருண்ணே. அண்ணா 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 ஐயோ வண்டி போகுது, அண்ணா காசு கொடுத்துட்றேன்.
இதை மறந்துட்டீங்க இந்தாங்க, இதையும் மறந்துட்டீங்க.
அப்படி உங்களை. ஐயோ அண்ணா அண்ணா வண்டி நான் அப்பயே சொன்னேன்டி பாத்தியா, உன் அண்ணன் என்ன என்ன கோபத்துல வந்தானே தெரியல. தேவையில்லாம வேலையில நான் ஆசைப்பட்டு வச்சிருந்தேன் இந்த வண்டி. எவ்வளோ எவ்வளோ அழகா தெரியுமா, என் பிள்ளை மாதிரி பார்த்துருந்தேன். கடைசியில வண்டியை உடைச்சி இப்படி சுக்கு சுக்கு ஆக்கி ஒன்றுத்துக்கு ஆகாது.
வேற என்ன செய்ய, டாஸ்மாக் கடைக்கு தான் போக முடியும்.
வேற என்ன செய்ய? மவளை தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்காத, இருக்கிற ஆத்திரத்தை போய்கிட்டு இருக்கு.
சைஸ்
சரி, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, ஒரு ஐஸ் மட்டும் வாங்கி வாங்குங்க.
தாகமா இருக்குது, ஐஸ் வாங்கிட்டாங்களா? என்னடி சம்மந்தம் இல்லாத கேஸ், ரெண்டு காசுலாம் கிடையாது, எங்கடி போறது காசுக்கு?
வண்டி இருக்குல்ல
மவளை நினைச்சண்டி அப்பயே உன்னை. யோ நீ வர ஏயா போட்டு மணி அடிச்சு இருக்கிற.
ஐசிங்கிரியா?
அண்ணா, இதை விட்டுட்டு ஐஸ் கொடுங்கண்ணே.
ஏய் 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 அண்ணா இவ பேச்சு
எத்தனை ஐஸ் வேணும்?
ஒண்ணு கொடுத்தா போதும்.
எங்க பாருங்க. ஏய் ஏய் அண்ணா ஐஸ்லாம் ஒன்றும் வாடாடா, எங்களுக்கு தேவையில்லாம நாங்கள் சரி பண்ணி வச்சுக்கிறோமே.
பொம்பளை பிள்ளை ஆசைப்படுது வாங்கி கொடுப்பா.
அண்ணா பொம்பளை பிள்ளை ஆசைப்படுதுன்னு சொல்ல நான் என்னடா பண்ண முடியும்? சரிங்க வாடா பேசிக்க, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கை பிடிக்கணும், ஒரு கை பிடிச்சி கீழே இருக்கீங்கண்ணே. அவன் அப்படித்தானே பேசுவோம், ஒரு கை பிடிச்சி கீழே இருக்கீங்கண்ணே. அப்பா என்னடி பண்ற? ஏன்டி ஐஸ்காரன் இருக்கிற?
அண்ணா, ரொம்ப தாகமா இருக்கு, ஒரு ஐஸ் மட்டும் தாங்கண்ணே.
அண்ணா ஏய் ஏய் என்கிட்ட காசுலாம் இல்லை, தேவையில்லாமலாம் வேலை பண்ணாத. இங்க பாரு, ஏய் ஏய் இங்க பாரு, ஏய் இங்க பாரு, ஐஸ் அப்புறம் பிரிப்பிடி, இங்க பாரு, என்ன பாரு.
அண்ணே, இன்னொரு ஐஸ் நல்ல ஐஸா தாங்கண்ணே.
அண்ணா தேவையில்லாமலாம் ஏய் எனக்குலாம் காசு இல்ல, தேவையில்லாம வேலை பண்ணாத, இருக்கிற காசை போய் வண்டி போச்சுன்னு ஆத்திரத்துல இருக்கிற.
இந்த மைக் இருக்குல்ல, வேற என்ன செய்ய, பைக்கையும் உடைச்சு விட்டாரு எங்க அண்ணன்.
பைக் இருக்கா? என்னடி ஒரு யார் உன் அண்ணன் ஒருத்தர் அண்ணன் கேட்க வேண்டியதா? நான் கஷ்டப்பட்டு நான் இது பண்ணிட்டு இருந்தேன்.
வேற என்ன செய்ய முடியும்?
ஏ ஐஸ் காண்டி அப்ப இந்த பைக்கை போட சொல்றியாடி?
வேற என்ன பண்ண?
சொன்னா தேவையில்லாம வேலை பண்ற.
நல்ல பெரிய ஐஸா ஒரு ஐஸ் கொடுங்கண்ணே.
அண்ணா இவ பேசலாம் கேட்காதீங்க, காசு இல்ல, புரியுதுங்களா?
பைக் இருக்குல்ல தம்பி,
ஏன்னா பைக் காண்டி போய் ஒரு 2.5 லட்ச ரூபா பைக், நான் 2.5 லட்ச ரூபா பைக் காண்டி ஒரு ஐஸ் காண்டி போட சொல்றேன்.
ஓட்டையா போச்சுல்ல தம்பி.
ஓ நல்லா சொல்லு, நல்லா ஓட்டையா போச்சு. உன் கணக்கு அதான் நினைச்சேன். நீ அப்பயே நினைச்சியா பின்னாடி வரக்குள்ளே ஐஸ் வண்டி சத்தம் கேட்கலையே, எல்லாம் பிளான் போட்டுதான் பின்னாடி வந்திருக்க. ஏய் தேவையில்லாம ஐஸ் அங்க கூறியா விட்டேன்
நான் கொடுக்க முடியாது.
சொன்னா தேவையில்லாம பண்ணாத.
அண்ணே, என் மச்சானுக்கு ஒரு ஐஸ் கொடுங்கண்ணே.
ஐயோ நான் எப்படிதான் சொல்லி புரிய வைக்கிறது தெரியல, ஒண்ணுமே புரியல. ஐஸ் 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 திங்கிறதுலே குறியாரி, திரு திருப்பி நல்லா உட்காரு. இப்படிதான் என் சொத்தையே அழிச்சிய முக்காவாசி சொத்தையே.
என்ன வாங்கி சாப்பிடுங்க.
ஏண்டி என்னடி நீ பேசுதான் நாயமாடி, கொஞ்சமாடி நாயம் இருக்காடி, ஒரு மனசாட்சியோட பேசுடி.
என்ன
ஏண்டி இப்படி போட்டு உயிரை வாங்குறேன்? உன்னை கத்தி கத்தியே தான் நீ பாதி இதுவா போச்சு, உசுரே போச்சு.
அண்ணா, இன்னொரு ஐஸ் தாங்க.
ஆமா குடுங்க, நல்லா திருட்டே இருப்பா உட்காந்து உட்காந்து. வேற என்ன பண்ணுவா? என் நேரம் இவளுக்குலாம் மாட்டிட்டு முடிக்கிறேன்.
சாப்பிடுங்க, சூடா இருக்கு.
சூடா இருக்கிறா எனக்கு இருக்கிற சூடா உன் மேல தான் சூடா இருக்கு.
மச்சான் நல்லா சில்லுன்னு இருக்கு மச்சான், சாப்பிடுங்க மச்சான்.
ஏண்டி தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க?
தம்பி கோவமா இருக்கியே, சில்லுன்னு ஒரு ஐஸ் சாப்பிடுங்க தம்பி.
நல்லா ஆளுதான் நீ. கோமா இருந்தா சாக்குன்னு வச்சு ஐஸை கொடுத்து மொத்தத்தையும் கட் பண்ணி என் பைக்கை பிடிக்கிட்டு போறான்னு பாக்குறேன். அதானே உன் வேலை.
மச்சான் சாப்பிடுங்க மச்சான்.
என்னடி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்ற ஒண்ணுமே புரியல. ஏண்டி ஐஸுக்காண்டி நம்ம பைக்கை போட முடியாது? 2.5 லட்ச ரூபா பைக் இது.
வேற என்ன செய்ய?
வேற என்ன செய்யணும்? வேற என்ன செய்ய?
காயிலா கடைக்கு தான் போட முடியும் வண்டிய.
நான் சொன்னாலும் கேட்க மாட்டேன். உன் ஆசை நீ என்ன புடிவாதம் பிடிக்கிற அதுதான் நீ நடக்குது. நான் வேற எதுவுமே நான் உன்ட்ட சொல்ல இதுக்கப்புறம் உடனே ஐஸை கொடுனே, சும்மா தேவையில்லாம. சரி இந்த ஐஸ் கூட வேணாம், இந்த ஐஸ் கொடுனே. நான் அப்பயே சொன்னேன், உங்க ஆத்தா கிட்ட பைக் வாங்க கூட எனக்கு பைக் வேணான்னு. நீ தாண்டி கேட்கல. நீங்களா பைக் வாங்கி கொடுப்பீங்களா? நீங்களா செயின் வாங்கி போடுவீங்களா? அப்புறம் நீங்களா அடிச்சு உடைப்பீங்களா? இதை கேட்க போனா நான் பைத்தியக்காரன்.
மச்சான் வாய மூடி சாப்பிடுங்க மச்சான்.
நீ நல்லா சப்படி, உனக்கு என்னடி கொடுத்து வச்சுவ?
இறங்கிக்கம்மா, நான் வண்டி எடுத்துக்கிறேன்.
என்ன இறக்க முடியும்.
வண்டியை விட்டு இறங்கா.
ஆமாம்மா. ஆமாம், நீங்கள் சாப்பிட்டீல்ல, ஐஸ் சாப்பிட்டீல்ல?
அண்ணா அண்ணா ஒரு ஐஸ் காடி எப்படி வண்டியை கொடுக்க முடியும்? நான் அப்பயே சொன்ன, நீ கேட்டியா? நீ வண்டி அண்ணா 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 நான் காசு கொடுத்து தந்தேன்.
வேற என்ன செய்ய? காயிலா கடைக்கு தான் போட முடியும்.
காயெல்லாம் கடைக்கு தான் போட முடியும்.
நீ இறங்கடி ஃபர்ஸ்ட், இறங்கி தொலைடி. ஏன்னா தேவையில்லாத வேலை. அண்ணா அண்ணா வாணா, தயவு செய்து சொல்றதுக்கு நான் காசு கொடுத்து தந்துடுறேன்.
ஐஸ் சாப்பிட்டீல்ல தம்பி, ஐஸ் கொடுத்தா நான் தம்பி.
அண்ணா அண்ணா தெரியாம நான் ஏதோ பேசிக்கிறேன்னு சொல்லி ஐஸ் தெரியாம சத்தியமா மாசம் மாசம் நிக்காடி. ஏதோ பேச சொல்லாண்டி.
அண்ணா, அது காயிலா கடைக்கு தான் போட முடியும், வேற என்ன?
பிடி தம்பி, கையில் பிடி தம்பி.
காயலாங்கடிக்கு நான் தயவு செய்து அண்ணா வாணா அண்ணா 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 புள்ள மாதிரி பார்க்குறேன். அண்ணா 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 வண்டி கொடுக்குறேன், காசு கொடுத்தாருண்ணே. அண்ணா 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 ஐயோ வண்டி போகுது. அண்ணா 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 தயவு செய்து அண்ணா அண்ணா ஏத்தாதீங்க, தயவு செய்து அண்ணா அண்ணா நான் காசு கொடுத்துறேன்.
அண்ணா, இதை மறந்துட்டேங்க.
ஆ கொண்டாம்மா.
இந்தாங்க.
நல்லா தின்றி ஐஸ் தத்திர நல்லா மறந்துறீங்க. அந்த மாதிரி ஐஸ் காட்டி ஒரு வண்டி கிட்ட 2.5 லட்சம் வண்டி போகிறடி. பைத்தியக்காடி நீ கேட்கிறேன். இதான் ஒரு பொம்பளையாடி குடும்பமே நாசமா போற உங்க குடும்பம் முடியும் உங்களை.
வேற என்ன செய்ய? இந்தாங்க, இதையும் மறந்துட்டீங்க.
ஐயோ அண்ணா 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 பிள்ளை மாதிரி பார்த்து அண்ணா தயவு செய்து ஏத்தாதுண்ணா. அண்ணா காசு தந்துடுறேன், தயவு செய்து காசு தந்துடுறேன். அண்ணா அண்ணா தயவு செய்து சொல்றேன், வண்டி மட்டும் ஒப்படைக்கிறேன். அண்ணா வாழ அண்ணா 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 வண்டி அண்ணா வண்டி ஏத்துறீங்களா? அண்ணா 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 தேவையாடி இதெல்லாம் உனக்கு ஐஸ் காட்டி வண்டியை கொண்டு போய் அடப்பா வச்சுக்கடி. ஏண்டி வேற என்ன செய்யவா?
வேற என்ன செய்ய?
நல்லா குடும்பமே நல்லா நல்லா டிராமா ஆடுறீங்க. ஐயோ அண்ணா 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 நிப்பாட்டு. அண்ணா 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 தயவு செய்து நிப்பாட்டு. அண்ணா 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 வாடா அண்ணா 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 ஐயோ நிப்பாட்டு. ஐயோ ஐயோ வண்டி, ஐயோ வண்டி போகுது. ஐயோ ஐயோ புள்ள மாதிரி பாத்துறேடி வண்டியா. ஏ போடி ஓட்டு ஓட்டு பேச மாட்டேன், போடி ஓட்டு பேச மாட்டேன். புள்ள மாதிரி பார்த்த வண்டியா வேற ஐஸ் வித்துறியாடி.
இந்தாங்க, இது கிடைச்சிருச்சுங்க.
ஐயோ வண்டி போகுது, புள்ள மாதிரி பார்த்த வண்டி போகுது அடி. ஐயோ ஆமாடி இதே கிடையாது.
இந்தாங்க, இது கிடைச்சிருச்சு.
ரஜினி படத்துல கேட்கிறேன். நீ ஒரு பொம்பளை அடி ஐஸ் காடி வண்டி போய் வித்துறடி இல்ல. இப்ப சந்தோஷமாடி உனக்கு, இப்ப சந்தோஷமாடி. யாருமே தேவையில்லை.